தமிழக சட்டப்பேரவை இன்று காலை கூடிய நிலையில் கேள்வி நேரத்தில் துறை சார்ந்த கேள்விகளுக்கு அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர்.
மறைமலை நகர் நகராட்சி பகுதியில் பெண்களுக்கென்று தனியாக ஒரு மகளிர் பூங்கா அமைத்து அதில் நவீன உடல் உடற்பயிற்சி கூடம் அமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பூங்கா அமைப்பது என்பது தமிழ்நாடு அரசினுடைய ஒவ்வொரு நகரத்திலும் மிக முக்கியமாக மாலை நேரங்களிலே வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள் விளையாடுவதற்காக பூங்காக்கள் ஆங்காங்கு நகராட்சி பகுதியிலும் பேரூராட்சி பகுதியிலும் அமைத்து கொண்டு வருகிறோம். அதற்காக நிதியை தனியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே செங்கல்பட்டு அவர் மதுரை மறைமலை நகர் நகராட்சியிலே தேவையான இடம் இருக்குமானால் உடனடியாக புதிய பூங்கா அமைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உள்ளபடியே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய நலனிலே மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார்கள். ஓய்வூதியத்தை பொறுத்த மட்டிலே அரசு ஒரு குழுவை இப்போது நியமித்திருக்கிறது. நம்முடைய மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் திருமிகு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கால வரையறைகள் தரப்பட்டிருக்கிறது. அந்த குழுவை குறித்தும் கூட பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர்கள் அரசுக்கு பல கருத்துக்களை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் நானும் கூட அவரிடத்தில் பல முறை பேசியிருக்கிறோம். எனவே அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய அனைத்து கோரிக்கைகளும் மிகுந்த கவனத்தோடு அரசு தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ஆலங்குளம் தொகுதியில் உள்ள தெற்கு கடையம் ஊராட்சியில் உள்ள அருள்மிகு நித்திய கல்யாணியம்மை உடனுறை வில்வநாதர் திருக்கோயிலுக்கு குடிநீர் தொட்டி ஒன்று அமைக்க வேண்டும் என்று இந்த மானிய கோரிக்கையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். ஆனால் அது போதுமானதாக இல்லை என்ற காரணத்தினால் மேலும் அதை உயர்த்துவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அகத்தீஸ்வரர் சாமி திருக்கோயிலுக்கு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் குடமுழுக்கு முடிந்திருக்கின்றது. அதற்கும் சுற்றுச்சுவர் வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். கோயில் அமைந்திருக்கின்ற இடத்தை இடத்திற்கு அப்பால் சுமார் ஒரு ஏக்கர் இடம் இருக்கின்றது. திருக்கோயிலில் ஆக்கிரமிப்பை கருத்தில் கொண்டு அந்த இடத்திற்கு சுற்றுச்சுவரோ அல்லது பாதுகாப்பு வேலியோ அமைக்கப்படும்.